காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 6 பகுதி 109. குண்டலினி ரூபத்தில். சில ஸ்லோகங்களை அம்பாளை குண்டலினி முதலான யோகங்களாலும் மந்திர யோகத்தாலும் வழிபடுவது, அப்படி வழிபடுவதால் கிடைக்கிற பலன் முதலியவற்றை சொல்லியிருக்கிறது. குண்டலினி 6 சக்கரங்களில், அந்த சக்கரங்களையே கமலங்கள் என்றும் சொல்வதுண்டு. அந்த கமலங்களில் கீழே இருந்து மேலே போகிற கிரமத்தில் முதல் 5இல் பிருத்வி முதல் ஆகாசம் முதலான 5 தத்துவங்களாகவும் ஆறாவதில் மனஸ்தத்துவமாகவும் அம்பாள் இருக்கிறாள் என்றும், அச்சக்கரங்கள் உள்ள சுஷும்னா நாடி முடிவில் சிரசில் இருக்கிற சகசிரதள பத்மத்தில் பதியான சிவனோடு ஐக்கியமாகிறாள் என்றும், அதாவது அங்கே ஒரு ஜீவன் குண்டலினி சக்தியை கொண்டு சேர்க்கிற போது அத்வைத ஆனந்தம் சித்திக்கச் செய்கிறாள் என்றும் அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் என்பார்கள். அப்படி பிரபஞ்சமாக அம்பாள் விரிந்திருக்கும் போது அதில் பஞ்ச மகா பூதங்கள் என்றும் அந்த லோகங்களை கற்பித்த மகா மனசான மகத் என்றும் இருப்பவையே ஒரு ஜீவனுடைய குண்டலினி சக்கரங்களிலும் முறையாக யோகம் பண்ணினால் அனுபவத்திற்கு வந்துவிடுகின்றன. அந்த மகா மனசும் மேலே சகசிரதள பத்மத்தில் சிவமான பிரம்மஸ்வரூபத்திலே ஐக்கியமாகி அத்வைத அனுபவம் சித்திக்கிறது. அத்வைத ரசானுபவம் அமிர்த ரசானுபவமாக கிடைக்கிற சமாச்சாரத்தை அதற்கடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். ஸ்வச்சமான அத்வைத அனுபவத்தில் ரசம் என்று ஒன்று, அதை தருகிற ஒன்று அதுதான் அம்பாள், பெறுகிற ஒன்று ஜீவன் என்று வித்தியாசங்கள் இல்லை. அது வர்ணனாதீதம். உபசாரத்திற்கு ரசானுபவம் என்பது. ஆனாலும் அது ஏற்படுவதற்கு முன்னாலும் கலைந்த பிற்பாடும் கிட்டத்தட்ட அந்த அனுபவத்திற்கு சமமான ஒரு ஸ்திதியில் ரசம் என்றும் அதை தருகிறவர் என்றும் பெறுகிறவர் என்றும் ஒரு மும்மை இருக்கும். கமலங்கள் சொன்னேனே, அவை நம்மூர் குளத்து தாமரை பூக்கள் இல்லை. குளத்து தாமரை சூரிய வெளிச்சத்தில் தான் மலரும், சந்திரிகையில் கூம்பி போகும், அக்னி சூடுபட்டால் வாடி போகும். ஆனால் இந்த குண்டலினி கமலங்களிலோ அக்னி கண்டம், சூரிய கண்டம், சந்திர கண்டம் என்று இருக்கிற மூன்றிலுமே அந்தந்த கண்டத்திற்கான தாமரைகள் மலர்ச்சியடையும். முடிவில் சகசிரதள பத்மத்தை மலர்த்துவதாக பூர்ணச்சந்திரனே சிரசிலே இருக்கும். அதிலிருந்து சந்திரிகையாக அமிர்தம் பெருகும். அதுதான் ரசம். அந்த ரசத்தை தருவது யார் என்று பார்த்தால் அம்பாளாய் இருக்கும். சந்திர பிம்பத்தில் சத்குரு சரணமாக அவளுடைய திவ்ய சரணமே இருக்கும். அதிலிருந்துதான் வாஸ்தவத்தில் அமிர்தம் பெருகுவது. அதையே சந்திரன் பெருக்குவதாக காட்டுவது. அந்த அமிர்த ரசத்தை பெறுபவனாக அறிபவனாக ஜீவன் இருக்கிறான். ஆனாலும் அவளேதான் ரசமாயும் ரசாஸ்வாதம் பண்ணும் தானாகவும் இருப்பது என்ற அத்வைத பாவமும் இருந்து கொண்டிருக்கும்.
குண்டலினி கிட்டையே போக மாட்டேன் என்கிறாரே, நம்மையும் போக விட மாட்டேன் என்கிறாரே, பின்னே இந்த ஒசந்த அனுபவங்கள் எல்லாம் நமக்கு எப்படி கிடைக்கும்? இதையெல்லாம் சொல்லாமலாவது இருக்கப்படாதா என்றால், குண்டலினி யோகமாகத்தான் பண்ண வேண்டும் என்று இல்லை. எந்த வழியில் போனாலும் குண்டலினி யோக வழிமுறைகளை பின்பற்றாமல் எந்த உபாசனையில் போனாலும் அதிலேயே ஒருமுகமாக சின்சியராக நம்பிக்கை விசுவாசங்களோடு பண்ணி கொண்டு போனால் ஒரு நிலைக்கு உயரும்போது சுவாச கதிகள் யோக சாதனையில் எப்படி ஆகுமோ அப்படி தானாகவே மாறிவிடும். நமக்கு அது தெரியக்கூட தெரியாது, ஆனாலும் தானாகவே மாறிவிடும். இன்னும் உசந்த நிலையில் உபாசனா லட்சியத்திலே நாம் தன்மயப்படும் போதுதான் சுவாசம் கும்பகமாக அப்படியே நின்றுவிடும். சாதாரணமாக லௌகீக பிரவர்த்திகளில் நாம் இருக்கிற போது இடது நாசியிலேயே மூச்சு வருவதாக இருக்கும். அதுவே ஒரு உற்சவத்தில் தரிசனம் பண்ணி ஒரு விதமான சந்தோஷம் அடைகிற போதோ, ஒரு மகானின் சந்நிதியில் மனசு சாந்தப்பட்டு இருக்கிற போதோ மூச்சை கவனித்தால் வலது நாசியில் வருவதாக தெரியும். இன்னும் உசந்த நிலையில் இரண்டு நாசியிலும் சமமாக அதற்கும் மேலே போனால் கும்பகமாக அப்படியே மூச்சு நின்று விடுவதாக ஆனாலும் மூச்சடைப்பாக திணறாமல் ஹாயாக லைட்டாக இருப்பதாக. இப்படியெல்லாம் சுவாச கதி தன்னால் மாறத்தான் செய்யும். அதில் முடிவாக அல்லது அத்வைத முடிவுக்கு முந்தின நிலையாக சுவாச சலனம் உச்சி நாடிகளில் முட்டி அம்பாள் பாதத்தை தொட்டு அமிர்தரச தாரையை பொழியவும் வைத்துவிடும். லோக வாழ்க்கையிலேயே கூட ரொம்பவும் சந்தோஷம் ஏற்பட்டால் மூச்சடங்கி மூர்ச்சை போடுகிறோமே, அது கும்பகத்தின் ரசாபாசம்தான். அப்படியே உச்சி குளிர்ந்து போச்சு என்கிறோமே, அதுவும் அந்த அமிர்தத்திலே லேச லேசம் துளியிலும் துளி உச்சி நாடியில் துளிப்பதால் தான். பக்தி மார்க்கத்திலேயும் அத்தனை உத்தம அனுபவங்களும் உண்டு என்பதற்காக சொன்னேன். வேறே சாதனைகளில் போகாமல் பக்தி வழியிலேயே காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று அப்படியே போனவர்களின் பாட்டுக்களை பார்த்தால் நம் தமிழ்நாட்டு சிவனடியார்கள் விஷ்ணு பாகவதர்கள் தான் என்று இல்லை. மகாராஷ்டிரம், பெங்கால், வடதேசம், இன்னும் சூஃபிக்கள், கிறிஸ்துவ பக்திமான்களின் பாட்டுகளில் கூட ஒரே யோக அனுபவமாகவும் ஞான அனுபவமாகவும் அங்கங்கே பிளாஷ் பண்ணி கொண்டு போவதை பார்க்கிறோம். இங்கே பிரேம அனுபவத்தையும் சொல்லணும். இச்சாசக்தி காமேஸ்வர காமேஸ்வரி என்றெல்லாம் மூல தத்துவத்தை பற்றி சொன்னது ரொம்ப சூக்ஷ்மமான பரிசுத்தமான சிருங்காரத்தை சேர்ந்தது. காமம் காமம் என்று பேர் இருக்கிறதே என்று நமக்கு என்னவோ போல் இருந்தாலும் குரு சந்நியாசி என்று இருந்து கொண்டு ஏதோ கொஞ்சம் சொல்ல கூட பொதுவில் கூறுவதற்கு ஒவ்வாதது போல் இருந்தாலும் வாஸ்தவத்தில் அதில் தத்துவார்த்தமாக ஒரு தோஷமும் இல்லை. ஒரு சாந்தமான ஆதாரத்தோடேயே சக்தி பின்னிக்கொண்டு சகல சிருஷ்டியும் ஏற்பட்டிருக்கிறது என்பதைத்தான் அப்படி சிம்பாலிக்காக தெரிவித்திருக்கிறது. இதிலே தோஷமே இல்லை என்பதால் தான் சதானந்தத்திலே, அதாவது சாதனை முடிவிலே அநேக மகான்களுக்கு யோக அனுபவ ஞான அனுபவங்களைப் போலவே இந்த சிருங்கார அனுபவமும் ஏற்படும்படியாக அம்பாள் பண்ணியிருக்கிறாள். மூல தத்துவத்தின் எவல்யூஷனில் முதலிலே இச்சையும் சிருங்கார ஜோடியும் வருகிறார்கள் என்றால், சாதன ஆனந்தத்தில் ஜீவனின் இன்வால்யூவேஷனிலும் அநேக மகான்களுக்கு ஐக்கியத்திற்கு முன் ஸ்டேஜில் நாயிகா பாவம் ஏற்பட்டிருக்கிறது. அது சக்தியோடு ஐக்கியமாகிவிட்ட நிலை. அப்போது நாயகனான சிவனோடு ஐக்கியமாக வேண்டும் என்ற தாபம் உண்டாகிறது. அந்த தாபத்திலேயே நான் ஒன்றும் பண்ணிக்கொள்வதற்கில்லை, உன் இச்சைதான் என்று சரணாகதி பண்ணுவது. அப்புறம் சிவனோடு சேர வேண்டும் என்ற இச்சையும் போய் சிவனின் இச்சை மாத்திரமே நிற்கிறது. அதாவது ஜீவன் பிரயாசைப்பட்டு செய்து கொண்ட இன்வல்யூஷன் சிவனுடைய முதல் எவல்யூஷனில் சங்கமித்து விடுகிறது. அந்த இடத்தில் அந்த ஒரு ஜீவனை பொறுத்தமட்டில் சிவனே எவல்யூஷனில் விரியாமல் இன்வல்யூஷனில் குவிந்து அவனை உள்ளுக்குள்ளே வாங்கி கொண்டு விடுகிறான். சாதாரணமாக ஒரு பிரவாகத்திலே ஒன்றை போட்டால் அலை அடித்து அலை அடித்து அதை வெளியிலேதான் ஓரத்திற்கு தள்ளும். ஆனாலும் அந்த பிரவாகத்திலேயே ஒரு சுழல் சுழித்து கொள்கிற போது போடும் வஸ்துவை அது உள்ளுக்கு வாங்கி கொள்கிற மாதிரி இங்கே நடக்கிறது. சிவனின் ஆரம்ப இச்சை, ஜீவனின் கடைசி இச்சை இரண்டும் சிருங்காரமாக சிம்பலைஸ் ஆகிறது. இதுவும் எல்லா தேசத்து எல்லா மதத்து மகான்களின் பாடல்களை பார்த்தாலும் தெரிகிறது. சூஃபிக்கள், கிறிஸ்து மிஸ்டிக்குகள் ஆகியவர்கள் வாக்கிலேயும் திருக்கோவையார், அதாவது மாணிக்கவாசகர், மீராபாய் போன்றவர்களின் பாட்டுகளுக்கு அப்படி அப்படியே இணையானவைகள் அகப்படுகின்றன. யோக அனுபவம், ஞான அனுபவம், பிரேம அனுபவம் எல்லாருக்கும் பொதுவாக ஏற்படுகிறது. சிவன், ஜீவன் ஆகியவர்களின் இச்சை என்றாலும் அந்த சித் சலனமும் அம்பாள் காரியம்தான். உள்ளுக்குள்ளே போன அப்புறம்தான் சிவமாக இருப்பதை தவிர உள்ளுக்குள்ளே அவன் வாங்கிக் கொள்வதாக சொல்வதும் அவள் காரியம்தான். பக்தியிலேயே உசந்த யோக அனுபவங்களும் உண்டாவதை சொன்னேன். யோக சாதனை, தாந்திரீக சாதனை என்று போகாமல் நம் சக்திக்கு அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஏதோ அம்மா பராசக்தி நீதான் கதி என்று கிடப்போம் என்று நாம் அன்போடு நினைத்து பக்தி பண்ணி கொண்டிருந்தால் ஏதோ பெரிய சாதனை பண்ணுகிறோமாக்கும் என்ற தற்பெருமை ஏற்பட இடமிருக்காது. தழைந்து கிடக்கிறவனை அந்த தாயாரே தூக்கி என்னென்ன உச்சி அனுபவமோ எல்லாம் கொடுப்பாள். சகசிரதள கமலம் என்று முன்னர் கூறியது பிராணசக்தி சேருகிற போது அங்கே பூர்ணச்சந்திர பிரகாசம் வீசுகிறது, அமிர்த தாரை கொட்டுகிறது என்று சொன்னால் அந்த அனுபவம் நமக்கு இல்லையா என்று ஏன் அழணும்?
பரிணத சரத் சந்திர வதனா என்று 7வது ஸ்லோகத்தில் பார்த்தோம் அல்லவா? அப்படிப்பட்ட அம்பாளுடைய பூர்ண சந்திர முகத்தை சுலபமாக அப்படியே நினைத்தபடி இருந்தாலே போதும். அதிலிருந்து பெருகுகிற கடாட்ச அமிர்தம், புன்னகை அமுதம் ஆகியவற்றை நினைத்து கொண்டிருந்தாலே போதும். நினைத்ததை நிஜமாக கொடுத்து உள் சந்திரன் உள் தாரை எல்லாமும் சித்திக்க பண்ணிவிடுவாள். சக்தி சாமர்த்தியம் உள்ளவர்கள் குண்டலினி யோகத்தில் போய்கொள்ளட்டும். நமக்கு எளிதாக ஒரு பக்தி அம்மா என்று ஒரு பிடிவாத நம்பிக்கை போதும். அவர்களுக்கு கிடைப்பவையெல்லாம் நமக்கும் அவளே கிடைக்க பண்ணுவாள். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நாமும் அந்த வழியில் போயும் கூட அந்த அனுபவங்களை பெறும்படியாகவும் அவள் பண்ணலாம். இன்னொரு பக்கத்திலே கடினமான யோக சாதனைகள் பண்ணினவர்களை போதும் இதெல்லாம் என்று தூக்கி போட்டுவிட்டு சரணாகதி என்று பேசாமல் கிடக்கும்படியும் பண்ணலாம். நாடிகளிலே அம்பாள் அமிர்த ரசம் பெருக வைப்பதாக சொன்ன ஸ்லோகத்தை எப்படி முடித்திருக்கிறார் என்பதை கவனிக்க வேண்டும். பிராணசக்தியை சிரசுக்கு ஏற்றி அங்கே ரசதாரையை உண்டாக்குகிறவள் அப்படியே அத்வைதமாக ஜீவனை ஐக்கியப்படுத்தி விடுகிறாள் என்று முடிக்காமல் மறுபடி அந்த பிராணசக்தி ரூபத்தில் சிரசிலிருந்து சக்கரம் சக்கரமாக இறங்கி வந்து மூலாதாரத்தில் சக்தியெல்லாம் மங்கி சுருட்டி கொண்டு தூங்கி போகிறாள் என்று முடித்திருக்கிறார். சுருட்டி கொண்டு படுத்திருப்பதில் இருந்துதான் குண்டலினி என்ற பெயரே வந்தது. ஒரு குண்டலம் எப்படி வளையமாக இருக்கிறதோ அப்படி ஒரு சர்ப்பமானது தூங்கும்போது உடம்பை சுருட்டி கொண்டுதான் படுக்கும். நாம் கையை காலை நன்றாக நீட்டிக்கொண்டாலே ஹாயாக தூங்குவதாக இருக்கிறது. அப்பப்போ கொஞ்சம் புரண்டு சுருண்டு கிருண்டு படுத்து கொண்டாலும் அடிச்சு போட்டாப்புல தூக்கம் என்னும்போது நன்றாக உடம்பை நீட்டிக்கொண்டுதான் கிடப்போம். ஆனால் ஒரு பூனையிலிருந்து ஆனை வரை எதை பார்த்தாலும் உடம்பை ஒரு மாதிரி வளைத்து கொண்டு முன்னங்காலில் மூஞ்சியை வைத்து கொண்டுதான் தூங்குகின்றன. இதற்கு உச்சத்தில் ஒரு சர்ப்பம் நித்திரை பண்ணும்போது ஒரே சுருட்டாக சுருட்டி கொண்டு குண்டலாகாரமாகவே படுக்கும். பராசக்தியின் சக்தியில் ரொம்ப ரொம்ப அல்ப பாகமே நம் எல்லாரிடமும் வெளிப்பட்டு பாக்கி அத்தனையும் செயல்படாமல் இருப்பதால் நம்முடைய மூலாதாரத்தில் அவள் இப்படி சுருட்டி அடித்து கொண்டு தூங்குகிற சர்ப்பமாகவே இருப்பதாக வைத்து குண்டலினி என்று சொல்வது. காற்றை குடித்து கொண்டே பாம்பு உயிர் வாழ்வதாக ஐதீகம். ஆனால் பவனாசி என்றே அதற்கு பேர். பவனம் என்றால் காற்று, அச் என்றால் உண்பது. மூச்சுக்காற்றை குடித்தே நாம் உடம்பில் பிராணசக்தியை தக்க வைத்துக் கொள்வதால் அதையும் சர்ப்பமாக சொல்வது. அந்த விஷயங்கள் இருக்கட்டும். கிட்டத்தட்ட அத்வைத அனுபவமாக அமுதத்தை ருச்சிப்பது நடப்பதை சொன்னவர் தடதடவென்று ஒரே இறக்காக இறக்கி வெறும் பாமர ஜீவன்களாக நாம் இருக்கிற நிலையில் தூங்கும் சர்ப்பமாக அம்பாள் ஆவதை சொல்லி முடித்திருக்கிறார். என்ன தாத்பரியம்? நாம் பண்ணும் பெரிய யோக சாதனை என்கிற நினைப்பு உள்ள மட்டும் அமிர்தாஸ்வாதம் பண்ணிய யோகிகளையும் கூட அவள் உருட்டி தள்ளிவிடலாம். ஆகையால் குண்டலினி யோகம் என்றே போனாலும் கூட நான் இல்லை நீ என்ற சரணாகதிதான் முடிவில் பூட்டை திறக்கும் சாவி.